بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். என் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்பது வள்ளுவன் வாக்கு. இந்த உலகில் மனிதனுக்கு சிறந்த செல்வம் என்றால் அது கல்வி செல்வம் மட்டுமே. கல்வி செல்வங்களை விட ஏனைய செல்வங்கள் நிலையில்லாதவை. ஆனால் கல்வி ஒன்றுதான் அழிவில்லா செல்வம். கல்வி ஒரு மனிதனை ஒழுக்கமுள்ளவனாக, அறிவுள்ளவனாக, பண்புள்ளவனாக, பணிவுள்ளவனாக மாற்றுகிறது. நாம் வாழ்வில் உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் தோன்ற வேண்டும் என்றால் அதற்கு கல்வி அவசியம். வாழ்க்கை என்னும் வீட்டில் கல்வி என்னும் விளக்கு ஏற்றப்பட்டால் தான் வாழ்க்கை பிரகாசிக்கும். கல்வி என்னும் விளக்குதான் மனிதனின் அறிவு கண்ணை திறக்கிறது. பகுத்தறிவை உருவாக்கி அவனை வழிநடத்தச் செய்கிறது. இளமையில் கல் என்று ஆத்திச்சூடி. இளமையில் கல் என்றால் என்ன தெரியுமா? சின்ன வயதிலேயே நாம் கல்வியை கற்க வேண்டும். ஓதாமல் ஒரு நாளும் இருக்காதே என்கிறது உலக நீதி. படிக்காமல் கல்வியை கற்காமல் இருக்காதே. கல்வி கண் போன்றது. கல்வியை கற்க மறந்தோம் என்றால் இரு கண்களை இழந்தோம் என்பது வள்ளுவன் வாக்கு. கல்வி கண் போன்றது. கண் இல்லாமல் இவ்வுலகில் வாழ்வதற்கு சமம். ஒரு மனிதனுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை கல்வி அவசியம். கல்வி ஒன்று மட்டும்தான் நீ பிறந்த வீட்டையும் நாட்டையும் காக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. கல்வி ஒன்று மட்டும்தான் நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டுக்கு மகனாக பிறந்தாலும் கல்வி கற்றுத்தான் பெற முடியும். எவனாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தாக பெற முடியாது. கல்வியை படித்துத்தான் பெற முடியும். அறியாமையை நீக்கி ஆளுமையாக வாழ அடிப்படை தேவை கல்வி. கல்வி இந்த உலகில் பெரிதாக மதிக்கக்கூடிய ஒன்று. ஒரு மரத்திற்கு அதன் வேர் எப்படி முக்கியமோ அது போல மனிதனுக்கு கல்வி முக்கியம். இப்படி ஒரு பக்கம் இருக்க, கல்வி என்னும் ஆயுதங்களை கையில் கொண்டு படைத்த சாதனைகள் ஏராளம். அதை சொல்வதற்கு ஒரு யுகம் போதாது. அதை சொல்வதற்கு ஒரு யுகம் போதாது. இந்தியா ஏவுகணை நாயகன் டாக்டர் அப்துல் கலாம், அண்ணல் அம்பேத்கர், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, அண்ணாதுரை, கல்பனா சாவ்லா, அரிஸ்டாட்டில், சுந்தர் பிச்சை, இன்னும் ஏன் நாம் தமிழ்நாட்டை கட்டிக்காத்த இரும்பு பெண்மணி ஜெயலலிதா போன்றவர்கள் கல்வியால் உயர்வடைந்தவர்கள். தமிழ் கல்வி மீது புலமை கொண்ட ஔவை இன்றளவும் இவ்வுலகம் கொண்டாடுகிறது.
சிறந்த கல்வி மனிதனை உயர்ந்த இடத்துக்கு இட்டுச் செல்லும். கல்வி இந்த உலகையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் என்பது நெல்சன் மண்டேலாவின் வாக்கு. படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராளச் செய்யலாம் என்றது கலாமின் வார்த்தை. தரமான கல்வி என்பது நாம் எதிர்காலத்தின் கட்டுமான பொருள். நாம் வாழ்வில் எவ்வளவு அறிவை பெறுகிறோமோ நாம் அவ்வளவு வளர்கிறோம் என்பது ஆணித்தரமான உண்மை. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி கைவிடாது என்றார் மகாத்மா காந்தி. சீனா சென்றேனும் சீர்கல்வியை தேடி என்றார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ கற்கக்கூடிய கல்வி சீனாவில் இருந்தாலும் அங்கு சென்று நீ கல்வியை கற்க வேண்டும். அரியாசனத்தில் அமர்ந்திருப்போனுக்கு சரியாசனம் தருவது கல்வி. நீ என்னவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய் என்றார் விவேகானந்தர். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனைதான். விதியை மதியால் வெல்லலாம், முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சு நின்றுவிடும். எழுந்து நின்றால் எரிமலை கூட வழிவிடும். முடியும் என்று துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். வாழ்க்கை என்னும் நெடுஞ்சாலையில் ஒரே லட்சியத்தில் கண்வை. எங்கே வீழ்ந்தோம் என்று பார்க்காதே, எங்கே வழுக்கியது என்று பார். முயற்சி தவறலாம், ஆனால் நீ முயற்சிக்க தவறக்கூடாது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையார். மன்னனுக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கு தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்கிறது மூதுரை. மன்னனுக்கு அவன் நாட்டில மட்டும்தாங்க சிறப்பு, ஆனா கல்வி கற்றோனுக்கு தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஒருவர் பெறுகிற கல்வியானது வெள்ளத்தால் அழியாது, கயவர்களால் திருடப்படாது, நெருப்பினால் வேகாது, இன்னும் ஏன் கொடுத்தால் குறையாது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது நம்ம கல்வியை கற்க வேண்டும். பணக்காரன் மாளிகையில பிறக்கின்ற குழந்தைகள் கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கிறது. ஆனால் ஏழையின் குடிசையில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு தோள்களில் சுமைகள் காத்திருக்கின்றது. பணக்காரன் மாளிகையில் பிள்ளைகள் வளர்ந்து பிறக்கிறார்கள், ஆனால் ஏழையின் குடிசையில் பிள்ளைகள் பிறந்து வளர்கிறார்கள். வளர்ந்து பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வது பிறப்பின் பெருமை. எல்லோரும் செல்லுகின்ற பாதையில் சென்றால் நீ அவர்கள் செல்லுகின்ற ஊருக்குத்தான் சென்றடைவாய். எண்ணுகின்ற எண்ணத்தை உயர்வாக வை. ஒருவர் சிறந்த கல்வியை பெற்று உயர்ந்த பதவியில் இருக்கும் பொழுது பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக அவர்களின் வாழ்க்கை தரம் உயரும். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் என்றான் பேரறிஞர் பிளாட்டோ. ஒருவன் கல்வியை கற்காமல் இருப்பான் என்றால் அவன் பிறப்பிற்கே அர்த்தமில்லை. கற்றவர்கள் எப்பொழுதோ சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தில் மதிக்கப்படுகின்றனர். கல்வியால் மட்டுமே சமுதாயத்தில் விரும்பிய எந்த மாற்றத்தையும் மேம்பாட்டையும் கொண்டு வர முடியும்.
கல்வி வறுமையை ஒழிக்க நாம் அனைவரும் ஒரே மாதிரி ஒரே கிரகத்தில் பிறக்கின்றோம். நாம் அனைவரும் கல்வி கற்பதற்கு ஒரே வாய்ப்பு கிடைப்பதில்லை. அன்னதான சாஸ்திரங்கள் ஆயிரம் கட்டுவதை விட ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல் சிறந்த அறம் என்றார் பாரதியார். கல்வி ஒவ்வொருவரின் வாழ்வில் மிக முக்கியமானது. கல்வி தங்களை சுற்றியுள்ள உலகை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. ஒரு மனிதனுக்கு கல்வி மிக முக்கியமானது. ஒரு நாட்டில் கல்வித்தரம் உயர்ந்தால் மட்டுமே அந்நாடு உயர்வடையும் என விழுவது எழுவதற்கு, தொழுவது தொடர்வதற்கு, படிப்பது விழிப்பதற்கு, துடிப்பது முடிப்பதற்கு, செவிகளோ இனிப்பதற்கு, செந்தமிழை கேட்பதற்கு, உயிரெல்லாம் இறைவனப்பு உள்ளத்தில் அதை செதுக்கு, அன்பெனும் விதை விதைத்து வளர்த்திட அரவணைத்து, பேசினேன் தலைப்படுத்து, கேட்டீர்கள் செவிமடுத்து, நிறுத்துகிறேன் பேச்சை முடித்து, அனைவருக்கும் நன்றி தடுத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.